ஹலோ மக்களே, தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு முதல் மாநாடு நடக்க போது விக்கிரவாண்டி சாலையில் நிலப்பரப்பில் வந்து நடக்க போது. அந்த நிலப்பரப்புக்கு புதிய பூமி பூஜை வந்து போட்டிருக்காங்க. நல்லபடியாக மாநாடு வந்து துவங்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு முன்னாடி பூமி பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எப்போவுமே நம்மளோட தளபதி படத்துக்கு போட்டு தான் நம்ம ஃபங்க்ஷனை கொண்டாடுவோம், அதை நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து புதுசாக இப்போ தளபதி வந்து புதுசாக அவர் அரசியல் ஆரம்பிச்சிருக்கனால ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுற முதல் மாநாட்டுக்கு பூமி பூஜை போடுறாரு. ஒட்டுமொத்த தமிழ் மக்களுமே எதிர்பார்த்துருக்கு முதல் மாநாடுன்னு சொல்லுவேன். தமிழ் மக்கள் மட்டுமல்லாமல் அரசியல் பிரமுகர்கள் வந்து அரசியல் ரீதியாக இப்போ மீடியாவில் பேசுபவங்க வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா தளபதி இதில் வந்து என்ன பேச போகிறாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தளபதி தவெகவோட கொள்கை என்ன அப்படிங்கிறத அறிவிக்க போகிறாரு அப்படிங்கிறதும் எதிர்பார்ப்போடு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே முக்கியமான ஒரு விஷயம். எல்லாமே கலந்து ஒன்று சேர்ந்து அக்டோபர் டுவெண்ட்டி செவன்த் வந்து நடக்க போகுது. தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு நல்லபடியாக நடக்கும், நல்லபடியாக ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக முத முதையாக நடக்கிறனால பூமி பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மிக முக்கிய பெரிய மாநாடாக வந்து எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. ஸோ தமிழக மக்களிடையே பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணியிருக்க மாநாடுன்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்குது தமிழக வெற்றி கழகத்தின் மீது. ஸோ தளபதி வந்து என்ன பேச போகிறாரு, எதை பற்றி பேச போகிறாரு, என்ன கொள்கையை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பேச போகிறாருங்கிறது மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு எல்லாமே தமிழக மக்களும் சரி, தமிழக வெற்றி கழகமும் சரி, எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து மிகப்பெரிய கிரியேட்டை வந்து இம்பாக்ட் பண்ண போகிற மாநாடு, முதல் மாநாடு. ஸோ அனைவரோட மா எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்கிற அளவுக்கு தளபதியோட ஸ்பீச் அமையும் அப்படிங்கிறது எந்தவித சந்தேகமே இல்லை. இந்த மாதிரி தளபதியும் தளபதி அப்டேட்டும் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.